Tamil சினிமாவில் சூப்பர் ஸ்டாராக திகழ்பவர் ரஜினிகாந்த். இவருடைய நடிப்பில் தற்போது கூலி திரைப்படம் உருவாகி வருகிறது. இந்த படத்தை லோகேஷ் கனகராஜ் இயக்குகின்றார். இதனால் ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவில் காணப்படுகிறது. கூலி திரைப்படத்தில் ரஜினிகாந்துடன் சத்யராஜ் முப்பத்தி எட்டு வருடங்களுக்கு பிறகு கூட்டணி வைத்துள்ளார். மேலும் இதில் ஸ்ருதிஹாசன், நாகார்ஜுனா என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்து வருகிறது. இந்த படத்திற்கு அனிருத் இசையமைப்பதோடு இந்த படம் எதிர்வரும் மே மாதம் ரிலீஸ் ஆகும் என கூறப்படுகிறது. கூலி படத்தை தொடர்ந்து மூன்று மாதங்கள் ஓய்வு எடுப்பதற்கு ரஜினிகாந்த் திட்டமிட்டிருக்கின்றார். அதே நேரத்தில் தன்னுடைய சுயசரிதையை எழுதவும் முடிவெடுத்திருக்கின்றார் என்ற தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது. அத்துடன் ரஜினி நடிப்பில் ஜெயிலர் டூ படமும் ரெடியாக வருகிறது. ஜெயிலர் படத்தில் ரஜினியுடன் தமன்னா ஆடிய பாடல் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமாகி இந்த படம் அமோக வரவேற்பை பெறுவதற்கே காரணமாக அமைந்தது. இது இந்திய அளவில் மட்டுமில்லாமல் உலக அளவிலும் ட்ரெண்டிங்கில் காணப்பட்டது. இந்த நிலையில் கூலி படத்தில் இடம்பெறவுள்ள ஒரு பாடலில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் விஜய் நடிக்கும் ஜனநாயகன் பட ஹீரோயினான பூஜா ஹெக்டே ஆட இருப்பதாக தற்போது தகவல் வெளியாகியிருக்கிறது.